Krishnagiri கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் ஆலோசனைக் கூட்டம் கிருஷ்ணகிரியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாவட்ட பொறுப்பாளர் KR Chinraj தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் வரும் அக்டோபர் 20ஆம் தேதி காவேரிப்பட்டினம் பேருந்து நிலையத்தில் நடைபெறவிருக்கும் முப்பெரும் விழா மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கும் விழாவிற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது குறித்தும், கழக வளர்ச்சி குறித்தும், பல்வேறு ஒன்றியங்களில் கொடியேற்றுதல் குறித்தும் ஆலோசனைக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டன. மேலும் அக்டோபர் 20ஆம் தேதி நடைபெறவிருக்கும் பொதுக்கூட்டத்திற்கு கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களை அழைத்து வந்து கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் தேமுதிகவின் கோட்டை என்பதை நிரூபிக்கும் வகையில் முப்பெரும் விழா நிகழ்ச்சியை சிறப்பிப்பது குறித்தும் ஆலோசனை வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு மாவட்ட பொறுப்பாளர் KR Chinraj, மாவட்ட பொருளாளர் ஓம் சாந்தி சங்கர், மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் முருகேசன், மாவட்ட துணைச் செயலாளர் எல் முருகன், செயற்குழு உறுப்பினர் SP Srinivasan, செயற்குழு உறுப்பினர் we Lakshmanan, பொதுக்குழு உறுப்பினர்கள் ரஞ்சித்குமார், காதர், வேலு, கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன், மேற்கு ஒன்றிய செயலாளர் வஜ்ரவேல், காவிரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் விஜய் வல்லரசு, பர்கூர் ஒன்றிய செயலாளர் KV Govindaraj, Bargur ஒன்றிய பொறுப்பாளர் பழனி, போச்சம்பள்ளி ஒன்றிய செயலாளர் அப்பா பிள்ளை, மத்தூர் ஒன்றிய செயலாளர்கள் சந்திரசேகர், விவேகானந்தன், ஊத்தங்கரை கிழக்கு ஒன்றிய செயலாளர் கதிர்வேல், மேற்கு ஒன்றிய செயலாளர் மாதேஸ்வரன், ஊத்தங்கரை பேரூராட்சி செயலாளர் துரை, தகவல் தொழில்நுட்ப பிரிவு அணி நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, பாலசுப்ரமணியன் மற்றும் அவைத் தலைவர், பொருளாளர், துணைச் செயலாளர், மாவட்ட பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அளவுரை மாவட்டத்துக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கலாம் அந்நியாருக்கு என்ற கருத்து செய்யறன்றதை இங்க சொன்னீங்களா? நோட்டு நம்ம மதிப்பு கிழக்கு ஒன்றிய சார் எப்படி என்னுடைய ஒன்றிய சார்பாக நான் மாவட்டத்துக்கு என்ன உதவி செய்யறேன் என்றது உங்களோட கருத்து சொல்லணும். அப்படி சொன்னாதான் ஒவ்வொரு அதுக்காக உங்களால் முடிஞ்சதை நாங்கள் இது செய்யறோம்னு என்று சொன்னால் அது போதும் என்று கேட்டு வந்து அந்நியார் வர்றது 20ஆம் தேதிக்குள்ள நாங்கள் என்ன இது செய்யறோங்கள், இந்த மாதிரி வரவேற்பு கொடுக்கலாம் என்ற கருத்தை சொல்லுங்கள். நாங்களும் ஒரு சில இதை வந்து என்ன செய்யலாம்னு சொல்றோங்க, கடைசியாக சொல்றோங்க. அதுக்கு
தேசிய முற்போக்கு திராவிட கழக
காவிரி.
கிருஷ்ணகிரியிலேருந்து வரவேற்பு தமிழ்நாடு ஹோட்டலில் தான் அந்நியார் தங்குறாங்க. நாம் வந்து இங்கே கிருஷ்ணகிரி ஹோட்டல்லேருந்து வரவேற்பு கொடுக்குறதா, இங்கே பாண்டியன் கொடுக்குறதான்றதை எல்லாம் மாவட்ட நிர்வாகி கூட ஆலோசனை பண்ணி நான் சொல்கிறேன். பொதுக்கூட்டம் காவேரிப்பட்டினம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.